உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் சட்டைமுனி சித்தரியின் மகத்துவத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். ஒருவருக்கு யார் உதவி இருந்தால் அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனையில் இருந்து விடுபடுவார்கள்? அரசியல்வாதிகளின் ஆதரவா, அல்லது நோயாளியாக இருக்கும் பொழுது மருத்துவர்களின் உதவியா, அல்லது வழக்கு தொல்லை இருக்கும் பொழுது வழக்கறிஞர்களின் உதவியா? இவர்களுக்கெல்லாம் மேல் ஒருவர் இருக்கின்றார். ஆம், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. அந்த தெய்வத்துணை இருந்தால் ஒருவருக்கு எந்த பழிப்பாவம் வந்தாலும் அவர்களுக்கு தெய்வமே துணை வருவார், பிரச்சனையில் இருந்து விடுபடுவார். பாவ புண்ணியங்களில் நம்பிக்கை இல்லாமல் கொடுமை செய்கின்ற, கொடுமைக்கு துணை போகின்றவர்களை எப்பொழுது எப்படி நல்வழிக்கு மாற்ற வேண்டும் என்று இறைவனுக்கு தெரியும். காக்கைக்கு கூட உணவு வைக்காத கஞ்சனிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு அந்த கஞ்சனே தன்னை அறியாமலே உதவி செய்ய வைக்கும் குணத்தை கொடுத்து விடுகின்றார் இறைவன். இப்படி எதையும் எப்படியும் மாற்றுகின்ற ஆற்றல் கொண்டவர்தான் இறைவன். நீதியின் கண்கள் மறைக்கப்பட்டாலும் இறைவனின் கண்களை மறைக்க முடியாது. கள்வன் என்று குற்றம் சாட்டப்பட்ட சட்டைமுனி சித்தருக்கு இறைவன் துணை நின்று நீதி தந்தார். அதை பற்றி இப்பொழுது விரிவாக அறிவோம். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்திற்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது, அதனின் மகிமை என்னவென்று தெளிவாக கூறினார் ஸ்ரீ ராமானுஜர். அதை கேட்ட அவருடைய குருநாதருக்கு கோபம் வந்துவிட்டது. அதேபோல் சட்டைமுனி சித்தர் போகரிடமும் கொங்கண சித்தரிடமும் சில வித்தைகளை கற்றார். தான் கற்ற வித்தைகளை மற்றவர்களுக்கு தெரிந்து கொள்ளும் விதமாக எளிமையாக எழுதினார். பொதுவாக சித்தர்கள் பரிபாஷை வடிவில்தான் எழுதுவார்கள். ஆனால் சட்டைமுனி சித்தர் எளியோருக்கும் புரியும்படியாக எழுதினார். இதனால் கோபம் கொண்ட சட்டைமுனி சித்தர் எழுதிய நூல்களை கிழித்து எறிந்தார் திருமூலர். சட்டைமுனியோ அதை பற்றி கவலைப்படவில்லை. இதுவும் இறைவனின் செயல் என்று இருந்துவிட்டார். நல்ல மனம் படைத்தவர்களுக்குத்தான் துன்பங்கள் துரத்தி கொண்டே இருக்கும். அப்படி ஒரு துன்பம் சட்டைமுனி சித்தரையும் துரத்தியது. அது என்ன தெரியுமா? அரங்கன் கோவில் கதவு தானாக திறந்ததுங்க. அதை பற்றி அறியலாம். சட்டைமுனி ஊர் ஊராக சென்று எண்ணற்ற ஆலயங்களை தரிசித்தார். இப்படி ஒவ்வொரு ஊரில் இருக்கும் ஆலயங்களை தரிசித்து வந்து கொண்டு இருக்கும் பொழுது வெகு தூரத்தில் திருவரங்கம் கோவில் கலசத்தை கண்டார். அட, அரங்கனை தரிசிக்க வேண்டுமே என்ற ஆவலில் திருவரங்கம் பெருமாளை தரிசிக்க தன்னுடைய நடையில் வேகத்தை செலுத்தினார். இருந்தாலும் நள்ளிரவு பூஜை முடிந்துவிட்டது. ஆலயத்தின் கதவுகள் சாத்தப்பட்டது.
ஆலய கதவு சாத்தி இருப்பதை கண்ட சட்டைமுனி மனம் வருந்தினார். அரங்கா, உன்னை காண விரைந்தோடி வந்தும் என்னால் உன்னை தரிசிக்க முடியவில்லையே என்று வருந்தினார். இந்த வார்த்தை கேட்ட அடுத்த நொடியே ஆலயத்தின் கதவுகள் சலசல என்று மணி ஓசையுடன் திறந்தது. ஆலயமே முழுவதும் தீப வெளிச்சம் சட்டைமுனி சித்தரை வரவேற்றது. அதை கண்ட சட்டைமுனி மகிழ்ச்சி அடைந்து அரங்கனின் கருவறைக்குள் சென்று அமைதியாக தியானத்தில் அமர்ந்தார். திருவரங்க ஆலயம் கதவு திறந்து இருப்பதின் ஓசை கேட்ட அக்கம் பக்கத்தினரும் ஊர் மக்களும் அரங்கனின் ஆலயத்திற்கு திரண்டார்கள். ஆலயத்தின் கதவு திறந்து இருப்பதையும் கருவறைக்குள் யாரோ ஒருவர் அரங்கனின் உடலில் இருந்த நகைகளை தான் உடலில் அணிந்து இருப்பதையும் கண்டு கள்வன் ஒருவன் கோவிலுக்குள் நுழைந்து நகைகளை திருடிவிட்டான், மாட்டிக்கொள்வோமோ என்று பயந்து தவத்தில் இருப்பது போலே நடிக்கிறான் என்று கூறி சட்டைமுனி சித்தரை அடி அடி என்று அடித்து விட்டார்கள் ஊர் மக்கள். அத்துடன் அரசரிடமும் இழுத்துச் சென்றார்கள். அரசர் கேட்டார் சட்டைமுனியை பார்த்து, நீ யார், எந்த ஊர் என்று கேட்டார். நான் சட்டைமுனி என்றார் சித்தர். நீ சட்டைமுனியா? நிச்சயமாக இருக்க முடியாது. அவரை பற்றி நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன். சிவபெருமானின் சிறந்த பக்தர் அவர், மாபெரும் சித்தர். கைலாய மலையில் குளிர் தாங்காமல் இருந்தபோது ஈசனால் கம்பளி சட்டை தரப்பட்டது. அவர் எங்கு சென்றாலும் கைலாயநாதர் தந்த கம்பளி சட்டையுடன் செல்லும் வழக்கம் கொண்டவர். அதனால் அவருக்கு கைலாய கம்பளி சட்டை முனி என்று பெயரும் உண்டு. அத்துடன் தவத்தின் பேரில் கைலைக்கு பறந்து செல்லும் ஆற்றல் படைத்தவர் என கேள்விப்பட்டு இருக்கிறேன். அப்படி உயர்ந்த ஒருவரின் பெயரை சொல்லி தப்பிக்கவா பார்க்கிறாய் என்று கோபமாக கேட்டார் அரசர். அரசரே, ஆத்திரம் வேண்டாம். புத்தியை மறைக்கும் கோபத்தால் எடுக்கும் முடிவும் பாதகமாகும் என்பதை நீ அறியாதவன் அல்ல என்று அமைதியாக புன்னகையுடன் கூறினார் சித்தர். ஒரு திருடன் நீ எனக்கு உபதேசம் செய்கின்றாயா? அதுவும் அரங்கனின் ஆலயத்தில் திருடிவிட்டு எதுவும் அறியாதவனாக இருக்கின்றாயே, என்ன நெஞ்சழுத்தம் என்றார் அரசர். அரசனே, அமைதியாக இரு. வேண்டும் என்றால் என்னுடன் வா, அரங்கனிடமே கேள், நான் கள்வனா என்று என்றார் சட்டைமுனி. சரி, அதையும் தான் பார்க்கிறேன் என்று கூறி அரசர் சட்டைமுனியை எல்லோரும் பார்க்கும்படியாக ஒரு திருடனை அழைத்து செல்வது போல் இரும்பு சங்கிலியால் கட்டி கோவிலுக்கு இழுத்து வந்தார்கள் காவலர்கள். திருவரங்கம் ஆலயத்தின் முன் நிறுத்தப்பட்டார் சட்டைமுனி. அரங்கா, நீ எனக்கு அணிவித்த நகைகள் நான் திருடி அணிந்து கொண்டேனாம், என்னை கள்வன் என்கின்றார்கள். அரங்கா, அரங்கா, அரங்கா என்று 3 முறை அரங்கனை அழைத்தார் சட்டைமுனி. அப்போது கோவிலுக்குள் இருந்த மணியோசை ஒலித்தது. மேல தாளங்கள் ஒலித்தது. கருவறையில் அரங்கன் அணிந்திருந்த நகைகள் தானாக கருவறைக்குள் இருந்து வெளியேறி கோவிலின் வாசல் வழியாக வெளியே வந்து சட்டைமுனி சித்தரின் கழுத்தில் விழுந்தது. அரங்கனின் நகைகள் சட்டைமுனி சித்தரை அலங்கரித்தது. அப்போது திருவரங்கநாதன் சட்டைமுனி அருகில் காட்சி தந்தார். இந்த அற்புத காட்சியை கண்ட அரசரும் ஊர் மக்களும் மெய்சிலித்து போனார்கள். அரங்கன் சட்டைமுனியை பார்த்தார். உன் அருமை தெரியாதவர்கள் அருகில் கூட நிற்க வேண்டாம், இனி நீ என்னுடனும் சிவபெருமானுடனும் இருப்பதே நல்லது என்று எண்ணினாரோ என்னவோ, சட்டைமுனி இறைவனுடன் ஒளி வடிவமாக இரண்டர கலந்தார். பிறவியில்லா வரத்தையும் பெற்றார். இறைவனை நம்பினால் ஆபத்தில் இருந்தாலும் அவனே முன் வந்து காப்பார். விளையாடுவதும் அவன்தான், நம்மை ஆட்டுவிப்பதும் அவன்தான். இறைவனை நம்பி எடுக்கப்படும் முயற்சியாவும் வெற்றியாக அமையும். முதலில் வெற்றி பெற தேவை முழுமையான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே வெற்றி பாதையாக அமையும். அந்த பாதையும் இறைவன் காட்டிய பாதையே. நாமும் ஆணித்தரமாக இறைவனை நம்புவோம். எந்த பிரச்சனை வந்தாலும் இறைவன் நமக்கு துணை இருந்து நம்மை காப்பார். அந்த பிரச்சனையில் இருந்து அவர் நம்மை விடுவிப்பார் என்று ஆணித்தரமாக நம்பினாலே அந்த நம்பிக்கையே நமக்கு நல்வழியை காட்டும். இறைவன் நமக்கு நிச்சயம் நல்வழி காட்டுவார். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.